வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, மூணாம் பாவமும் மாற்றமும், சந்திரனும் மாற்றமும். இந்த மூணாம் பாவம் தான் வந்து மாற்றத்தை சொல்றது. அப்ப அது எந்த பாவத்து கூட தொடர்பாகுதோ அந்த பாவம் சார்ந்த மாற்றம் உண்டு. ஒரு ரெண்டாம் பாவத்து கூட 11ஆம் பாவத்து கூட ஒரு மூணாம் பாவம் தொடர்பு இருக்கு, இல்ல மூணாம் பாவ அதிபதி அது கூட சேர்ந்து இருக்கிறாரு, அப்ப அதுக்கான தசாபுத்தி நடக்குது அப்படின்னா பொருளாதாரத்திற்காக, பொருளாதாரம் பணம் சம்பந்தப்பட்டதற்காக ஒரு மாற்றம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க ஜாதகம் சொல்லும். அதை நம்ம எடுத்துக்கணும். அது போல மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும். ஒரு நாலாம் அதிபதி கூட மூணாம் அதிபதி சம்பந்தம் இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம இடம் இருக்கிற இடத்த விட்டு வேற இடம் மாத்தணும், இல்ல ஒரு இடத்த வித்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற அமைப்பு இருக்கும். அது வந்து மூணாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலும் சரி, சந்திரன் சம்பந்தப்பட்டாலும் மாற்றத்தை கொடுக்கும். அது போல நீங்க எடுத்துக்கலாம். அது போல ஒரு ஐந்தாம் அதிபதி சம்பந்தப்படுது, அப்ப பூர்வீகத்தை விட்டு நம்ம எட்ட போகணும், பூர்வீகத்தை விட்டு மாற்றணும், மாறணும். அது எந்த பாவத்து கூட இந்த மூணாம் பாவம் சம்பந்தப்படுதோ அது சார்ந்த மாற்றம். ஐந்தாம் பாவத்தோட நம்ம பூர்வீகத்தை பத்தி சொல்றோம், ஓகேங்களா? அதுல குழந்தை பிறந்த பிறகு நம்ம மாறலாம், இல்ல மாறி இருந்தா நம்மளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்றத நம்ம அப்படி எடுத்துக்கலாம். 3 5 தொடர்பு இருந்தது அப்படின்னா. அது போல ஆறாம் பாவத்தோட தொடர்பு இருந்தது அப்படின்னா, ஆறாம் பாவம் அப்படின்றது பிரச்சனைகள். அப்போ ஒரு பிரச்சனைகள் ஒரு இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகளோட தீவிரம் இருக்கு, நோயா இருக்கு, அப்போ ஒரு மாற்றம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது அப்ப நம்ம மாறிக்கிட்டா நல்லா இருக்கும். ஆறாம் பாவத்து கூட மூணாம் இடம் இருக்குது, அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு, நோயில இருந்து விடுபடுறதுக்கு ஒரு மாற்றம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது, ஓகேங்களா? நம்ம ஜாதகத்துல மூணாம் பாவ அதிபதி எந்த பாவத்து கூட தொடர்பு இருக்கிறாருன்னு பாருங்க. ஒரு 10ஆம் பாவத்து கூட மூணாம் அதிபதி தொடர்பு இருந்தா தொழில் சார்ந்த மாற்றம், தொழில் சார்ந்த மாற்றம், தொழில் இருக்கிற இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகலாம், தொழிலை வந்து அதுக்கு அடுத்த அளவுல அப்டேட் பண்ணலாம், அது போல அமைப்புல சொல்லலாம். ஒரு ஏழாம் பாவத்து கூட மூன்றாம் பாவம் தொடர்புல இருக்கு, அப்ப திருமணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப திருமணத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வந்தது, அந்த மாற்றம் வந்து நல்லா இருக்குதா, அந்த நம்ம அந்த மாறின விஷயம் வந்து நம்மளுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குதா அப்படின்னா அந்த மூன்றாம் அதிபதி அந்த கிரகங்கள் போய் நல்ல இடத்துல நல்ல சுபரோட பார்வையில வளர்பிறை சந்திரனோட தொடர்புல இருந்தது அப்படின்னா அது நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும். அப்ப அது சந்திரனும் சரியில்லை, மூணாம் பாவமும் சரியில்லைன்னா மாற்றத்தால நம்ம கஷ்டப்படுவோம். அதனால மாற்றம் அப்படின்னு நிகழும் போது அந்த மாற்றத்துக்கான கிரகங்கள் எந்த பாவத்து கூட சம்பந்தப்பட்டிருக்கு, அந்த மாற்றம் இருந்தா நம்மளுக்கு அந்த மாற்றத்தால நம்மளுக்கு பயன் இருக்குதான்னு பார்த்து நம்ம பலன் சொல்லும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். மாற்றம் அப்படின்னாலே கண்டிப்பா மூணாம் பாவமும் சந்திரனும் இல்லாம மாற்றம் கிடையாது, ஓகேங்களா? இதை பாருங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல நாளை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.